ஹாய், வணக்கம். இது நம்ம சேனல் கவி கிராக்கர். அனைவருக்கும் வணக்கம். ஒரு வாரமாகவே எங்கள் வீட்டில் என்னன்னே தெரியலை, வெறும் சோறு சாப்பாடுமாவே இருந்துச்சு. சாம்பார், சோறு, பொரியல்னு. திடீர்னு எங்கள் ஆள் வந்து, ஒரு வாரமாகவே என்னடி வெறும் சோறாக போட்டுக்கிட்டு இருக்க, ஏதாச்சும் கொஞ்சம் வித்தியாசமாக போடு, வித்தியாசம்னா என்னையா போடுறது அப்படின்னு கேட்டால், ஏதாவது இட்லி தோசை இந்த மாதிரி ஏதாச்சும் மாற்றிக்கோ அப்படின்னு சொன்னார். சரி, நாமளும் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி ஊற போடலாம்னு பார்த்தா அரிசி பருப்பு உளுந்தம் பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சாச்சு. ஆட்ட போகணும்னா இங்கேருந்து போகணும் ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. ஒரு ரெண்டு டம்ளர் அரிசியை போட்டு எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் ஆட்டிக்கிட்டு வரணும். நம்ம வீட்டில் கிரைண்டர் கிடையாது. அதனால அங்கே போய் எப்படா ஆட்டிக்கிட்டு வர்றதுன்னு நினச்சிட்டு சரின்னு நாமளும் ஊற வச்சு வச்சிருந்தோம். சாயங்காலம் அவர் வேலையை விட்டு வரவும் கிட்டத்தட்ட அவரே ஆட்டிட்டு வர சொல்லியாச்சு. இங்கே ஆட்டுறது தண்ணிலாம் விடாமல் அப்படியே கெட்டியாக ஆட்டி கொடுத்துருவானுங்க. சரின்ட்டு அதை அப்படி இப்படின்னு தண்ணியை ஊற்றி கரைச்சி அதை ஒரு வழியாக ரெடி பண்ணி வச்சாச்சு. உப்பு போட்டு காலையில் பார்த்தா நல்லா சூப்பராக புளிச்சிருந்துச்சு. உடனே தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் உரிச்சிட்டு நைட்டு கொத்தவரங்காய் இருந்துச்சு நான் முன்னது ஒரு மூடி தேங்காய் போட்டு மிச்சம் ஒரு மூடி தேங்காய் இருந்துச்சு. அதையும் சரி அரைச்சி இதோடைய ஒன்றா வதக்கு சட்னியாக வச்சிடலான்ட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இட்லியை ஊற்றி வச்சா நல்லா ஊற்றி வச்சுட்டு உட்காந்துருந்தேன். திடு திடுன்னு எந்திரிச்சு வந்த என் மகன் வந்து என் பின்னாடி உட்காந்துட்டு, நீ ஏன் அப்பா வீட்டு சட்டையை போட்டிருக்கிற, கலட்டு கலட்டுட்டு ஏன் சட்டையை எடுத்து போட்டுக்கன்னு ஒரு காகலம், ஒரு போராட்டம். சரி விடுடா, அப்பாவோட சட்டை குளிருதுன்னு போட்டிருந்தேன்டா அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, நீ கலட்டிட்டு ஏன் சட்டையை தான் போடணுங்கிறேன். நம்மளுக்கு குளிர் தாங்க முடியலன்னு பேசாமல் போய் டக்குன்னு சொட்டரை எடுத்து மாட்டிக்கிட்டு வந்துட்டு மதியத்துக்கு சாப்பாடு வேணுமேன்னு சொல்லிட்டு தண்ணி நிறையா வச்சிருந்தேன். இங்கே இருக்கிற குளிருக்கு சுடுதண்ணி தான் குடிக்க முடியும். அதனால் ஃப்ளாஸ்கில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை ஊற்றி வச்சாச்சு. மிச்சம் இருந்த தண்ணியில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு டம்ளர் அரிசியை போட்டு வேக வச்சுட்டு கடகடன்னு இட்லியை எடுத்து வச்சாச்சு. அதுக்கு அப்படியே இருக்கும்போது நைட்டே நான் நினச்சி காலையில் சாப்பாடு செய்யணும், இட்லி செய்யணும், என்னடா பண்ணுறது, சீக்கிரமே எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சரைக்கெல்லாம் அலாரம் வச்சுட்டு படுத்தா இங்கே அடிக்கிற குளிரில் எந்திரிக்கவே தோணலை. அஞ்சரைக்கு எந்திரிக்கணும்னு அலாரம் வச்சதுக்கு தண்டனையா என்னன்னு தெரியல, ஆறரைக்கு மேலே தான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு வந்தா கட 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 கடன்னு எல்லா வேலையும் பார்த்து ஏழரைக்கெல்லாம் அவருக்கு கிளம்பணும். ஒன் ஹவருக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கணும். சரி மற்ற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், கழுவுற வேலையெல்லாம் குளிக்கிற வேலையெல்லாம் எந்திரிச்சோன்னா எப்பயுமே குளிச்சிடுறது. இன்றைக்குமே எந்திரிச்சோன்னா எந்த வேலையுமே பார்க்கல மூஞ்சி. அதனால தான் வீடியோவில் ரொம்ப டல்லாக இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அவசர அவசரம்னு எல்லா வேலையும் ஒரு பக்கத்து சோத்தை போட்டு விட்டு இன்னொரு பக்கம் இட்லியை வச்சு விட்டு சோத்தை வடிச்சு இட்லியை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் சாம்பாரை நைட்டு வச்ச சாம்பார், நேற்று காலையில் வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதை வச்சு நைட்டுக்கு பீர்க்கங்காய் பொரியல் மட்டும் செஞ்சு பீர்க்கங்காய் பொரியலுங்கிறச்சோ கொத்தவரங்காய் பொரியல் அதை மட்டும் செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதை வச்சுக்கிட்டு சரின்ட்டு மதியத்துக்கு வந்து கொத்தவரங்காய் பொரியல், சரி தயிர் பயன்படுத்திக்கலாம், மதியத்தில் நல்ல வெயிலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் வாங்கிக்கலான்ட்டு ரெடி பண்ணினோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இட்லியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு அவசர அவசரமாக எல்லா வேலையும் பார்த்தோம். ஒரு வழியாக இட்லி எல்லாம் வெந்துருச்சு. இட்லி வெந்ததுக்கப்புறம் அதிலேயே அடுப்பில் சாம்பாரை ரெடி பண்ணி எடுத்து வச்சு விட்டு அப்புறம் பீர்க்கங்காயை ரெடி பண்ணி அதை ஒரு பக்கத்து வச்சு விட்டுட்டு அதையும் கிண்டி நல்லா சுருளை கிண்டி விட்டு அதை எடுத்து வச்சு விட்டுட்டு தக்காளியை வதக்கணும். தக்காளியை வதக்கி எண்ணெய் ஊற்றி ஒன்று ஒன்றா போட்டு வதக்கி எடுத்துட்டு மிக்சிக்கு கொண்டுட்டு போகையில் கரெக்டாக கரண்டு நின்றுச்சு. ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கையிலே சோதனை இருக்கலாம், சோதனையாகவே ஆனால் வாழ்க்கையாக இருக்கக்கூடாதுடா சாமின்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எந்திரிச்சு பாத்ரூம் போனால் காலையில் தண்ணி வரலை. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி வந்துச்சு. தண்ணி வந்ததுக்கப்புறம் சரி குளிக்கலான்ட்டு மோட்ரு போட போனால் கரண்டு நின்று போச்சு. ஐயோ இது ஏதுடா நம்ம நேரமா காலமான்னு தெரியலன்னு நினச்சிக்கிட்டு சரின்னு ஒரு ஒரு வேலையாக முடிச்சுட்டு சரி இந்த சமையல் வேலையாவது முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் இங்கே கரெக்டாக மிக்சி சட்னியை ஊற்றி கொண்டே மிக்சியில் வைக்கிறேன். சாறை ஊ சாறில் நான் வதக்குனதெல்லாம் போட்டு கொண்டே மிக்சியில் எடுத்து வச்சு சுவிட்சு ஆன் பண்ணுனா கோவிந்தா கோவிந்தாங்கிற மாதிரி போச்சு. போனால் எனக்கு ஒரே சிரிப்பாக வேற போச்சு. இன்னொரு பக்கம் எங்கள் எங்கள் ஆள் நின்றுட்டு முறைக்கிறாரு, நீ எப்போ பாரு எதையாச்சும் ஒன்றை இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு எனக்கே தெரியும் அப்படிங்கிறாரு. தடவுடான்னு இருந்திருந்தா அப்படி நான் ஒன்று வேணுக்கும்னா பண்ணுறேன், எனக்குன்னு வந்து சேருது எல்லாம். இன்னைக்கு நான் சீக்கிரமே எந்திரிக்கணும் அலாரம் வச்சதுக்கெல்லாம் தண்டனையா என்னன்னு தெரியலை. எப்போ பா எப்பயும் ஆறு மணிக்கு மேலே தானாக எந்திரிச்சு ஒரு ஒரு வேலையாக பார்க்க ஆரம்பிக்கிறவ இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே எந்திரிக்கலாம் அப்படின்னு நினச்சதுக்காக இவ்வளோ தண்டனையாக என்னன்னு தெரியலை. எதை போய் தொட்டாலும் எல்லாமே மைனஸ் ஆகுது. வாழ்க்கையில் சோதனை இருக்கலாம், சோதனைக்குள்ளேயே என் வாழ்க்கை அடங்கி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இன்னைக்கு பொழப்பு. ஒரு வழியாக பேக் பண்ணி அனுப்பியாச்சு. ஏழே காலுக்குள்ளே எல்லா இதுவும் டிஃபன் பாக்ஸெல்லாம் வாஷ் பண்ணி சாப்பாடெலாம் வச்சு தனித்தனியாக வச்சாச்சு. இட்லி வச்சு அதுக்கு சட்னி வைக்கிறதுக்கு தான் சட்னி அடிக்கலையே, அப்படியே கொஞ்சமாக எடுத்து வச்சு விட்டேன். அப்படியே பார்த்து சாப்பிட்டுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கையாலே கசஞ்சு விட்டு வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து இது பண்ணி சாப்பாடு வச்சு கொடுத்தேன். குட்டிக்கு பொரியல் வச்சு கொடுத்தாச்சு. பொரியல் வச்சு கொடுத்துட்டு மோர் வச்ச டிஃபன் பாக்ஸு கடைசியில் மறந்துட்டு போயிட்டார் அவர். அவர் மறந்துட்டாரா இல்லை நான் வைக்க மறந்துட்டேனான்னு தெரியலை. எனக்கு எப்பயுமே இந்த சட்னி வச்சா சட்னியில் வந்து இறக்கி வச்சுட்டு கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் அடித்தா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் இறக்கி வச்சுட்டு தான் அந்த ஹீட்லேயே வந்து பொட்டுக்கடலையை ஆட் பண்ணி கிண்டிடுறது. எம்புடு இவ்வளவும் பண்ணினவ கடைசியில் சட்னியில் உப்பு போடணுங்கிறதையே மறந்துட்டேன் பார்த்துக்கோங்க.
சாப்பிடும்போது தான் தோணுது, எடுத்து வாயில் வச்சதுக்கப்புறம் உப்பு போடலை. எப்போ பாரு ஒன்று உப்பை கூட போட்டுருவேன், இல்லைன்னா உப்பே போட்டிருக்க மாட்டேன். இது ஒரு ஹேபிட்டாக என்ன, யாரும் சாபம் கீபம் விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. எப்போ சாப்பாடு செய்ய போனாலும் ஒன்று உப்பு கூட போயிடும், இல்லைன்னா உப்பே இல்லாமல் இருந்துடும். ஒரு நாள் கூட சரி இன்னைக்கு எப்படியாவது கரெக்டாக போட்டுடலாம் அப்படின்னு நினச்சி போட்டோம்னா கொஞ்சோண்டு கூட போயிடும். இப்படி தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக அவசர அவசர அவசரம்னு ஒன்று ஒன்றா பண்ணுனா காலையில் எந்திரிச்சாவே தலைவலி தான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பாட்டு சாப்பாட்டு வேலையை முடித்து அவர் அங்கிட்ட அனுப்பிட்டு தான் அதுக்கப்புறமா தான் கிளம்ப ஆரம்பித்தேன். இதை மிக்சியில் வந்து நம்ம எப்பயுமே இந்த சட்னி வதக்குனதை வந்து நம்ம உடனே அப்படியே கொண்டு போய் போட்டுறக்கூடாது. அந்த அடியில் இருக்கிறத நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து அந்த த அதில் ஒரு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அதை ம மிக்சியில் ஊற்றி இது பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு மிக்சியில் வச்சு போட்டோடனே கரண்ட் இல்லைன்னு உடனே. சரியான சளிங்க. நான் இந்த சளிக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு மா ஒரு வாரமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பரவாயில்ல, ஃபிஃப்டி பர்சன்ட் கிளியர் ஆயிடுச்சு. கழுவுறது குளிக்கிற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு வழியாக அவரை அனுப்பி விட்டதுக்கப்புறம் தான் தண்ணி மறுபடியும் கொஞ்சம் நேரத்தில் கரண்டு வந்துருச்சு, தண்ணியும் வந்துச்சு. உடனே க்ளீன் பண்ணி தண்ணியை போட்டு விட்டு என் பையனை குளிச்சு விட்டாச்சு. மிக்சியில் நான் எப்போ மிக்சி பயன்படுத்தினாலும் தெரிச்சிடும் வெளியில். அது ஏன்னே அப்படி ஏன் அப்படி நடக்குதுன்னே தெரியல. நானும் கரெக்டாக கெட்டியமாக வச்சு தான் அடிப்பேன். ஒன்று மூடி கழட்டும் போது தெரிச்சிடும் செவுத்துல, இல்லைன்னா மூடி பிடுங்கிக்கிட்டு தெரிச்சிடும். ஒன்று தண்ணியை கூட ஊற்றிட்டு அடிச்சிருவேன். சரி இன்றைக்கி எங்கேயும் தெரிச்சிடக்கூடாது, நமக்கு ஒரு இன்னைக்கு டைம் இல்லை, கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணணும்னா தெரிச்சிடும் செவுத்துல. என்ன பண்ணினாலும் ஏதாச்சும் ஒரு அதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை அமைஞ்சிரும் நம்ம கைக்கு. இங்கே பாருங்க, செவுத்துலலாம் அடிச்சிருச்சு மூடியை கழட்டுறதுங்க. அதையெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி விட்டு நல்லா இருந்த செவுத்தை நான் அடிச்சிட்டோமே நினச்சிட்டு சரி அந்த செவுத்தை நல்லபடியாக பண்ணிடுவோம் அப்படின்ட்டு மறுபடியும் அவனை குளிச்சு விட்டுட்டு நானும் குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இங்கே வந்ததுலேருந்து இந்த ட்ரெஸ்ஸு எங்கள் வீட்டுக்காரரே எனக்கு இப்போ வா எடுத்து கொடுத்துட்டாரு. இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு நல்லா இருக்குது, இதை நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. நாங்கள் ஒரு நாள் வெளியில் போனப்போ அப்போலேருந்து சரின்ட்டு அந்த இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டோம். இது கொஞ்சம் பிடிச்சா நல்லா இருக்கும். இங்கே பக்கத்தில் யாரும் டெய்லரிங் கிடைக்கல. நானும் ஒரு ரெண்டு மூணு பக்கம் போனேன், உடனே பிடிச்சி கொடுக்குற மாதிரி ஆள் இல்லை. சரி போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே போட்டுக்கலாம், என் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது தானே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே போட்டு வச்சு வெளியில் போகல அப்படின்னு சொல்லிட்டு இட்லி போட்டு கொடுத்தா அவன் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்றேன். நல்லா இருக்காடான்னு கேட்டால் நல்லா இருக்குங்கிறேன். அதுக்கப்புறம் தான் நான் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன், சட்னியில் உப்பே இல்லை. பார்த்தீங்களா, நைட்டு வச்ச சாம்பார், திரு கொத்தவரங்காய் பொரியல், சட்னி எல்லாமே ரெடி பண்ணி மூணு இட்லி. சரி அவனுக்கு ரெண்டு இட்லி வச்சேன்னா எனக்கு மூணு, உனக்கு மட்டும் மூணு வச்சுருக்கிறேன், எனக்கும் மூணு வையின்னு சண்டை போடுறான். டேய் நீ மூணு சாப்பிட மாட்டேடா, இதை சாப்பிட்றா, நான் அப்புறமா இது பண்ணுறேன் வைக்கிறேன்டா அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாது, எனக்கு இன்னொரு இட்லி வையணும், நீ இதை சாப்பிடு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கடைசியில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டதுக்கப்புறம் எடுக்காமல் வச்சுட்டான். அந்த ஒரு இதையும் அப்படியே வச்சுட்டு போயிட்டான். Thank you for வாட்சிங். பாய்.